கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, நம்புவோரை கைவிடாதவர். உம்மை நோக்கி கூப்பிட்டு தப்பினார்கள், உம்மை நம்பி வெட்கப்பட்டு போகாதிருந்தார்கள். சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஐந்து. ஒரு மனிதன் உயர்ந்த மலைப்பகுதிக்கு சுற்றுலா சென்றிருந்தான். அவன் அந்த இயற்கை காட்சிகளை சுற்றி பார்க்கும்போது உயர்ந்த மலை பகுதியில் இருந்து தவறி விழுந்து இறந்து போனான். தவறி விழுந்த மனிதனுடைய கையிலே காய்ந்து போன சிறு மரக்கிளை ஒன்று இருந்தது. அவன் கீழே விழும்போது தப்பி பிழைப்பதற்காக அந்த மரக்கிளையை பிடித்திருக்கிறான். காய்ந்த மரக்கிளை அவனை காப்பாற்றவில்லை. அதுவும் ஒடிந்து அவனுடன் சேர்ந்து விழுந்துவிட்டது. ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் உலகத்தையும் சுயத்தையும் மட்டும் நம்பினால் அது நம்மை வெட்கப்படுத்தி விடும். ஆனால் எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளும் நாம் கர்த்தரையே முற்றும் நம்பியிருப்போமானால் நாம் வெட்கப்பட்டு போகாமல் அவரது நன்மையை பெற்றுக்கொள்கிறவர்களாய் வாழ முடியும். தம்மை நம்புகிற பிள்ளைகளுக்கு ஆண்டவர் பெரிய பெரிய நன்மைகளை வைத்திருக்கிறார். அவரை நம்புகிற ஒருவரும் வெட்கப்பட வேண்டிய அவசியமே இல்லை. வேதத்தில் கோலியாத் என்ற அரக்கன் தன் மாம்ச பலத்தை நம்பினான், தன் ஆயுத பலத்தை நம்பினான். அவனை எதிர்கொண்ட தாவீது யுத்த பயிற்சி இல்லாதவன், ஒரு சிறுவன். எந்த விதமான யுத்த ஆயுதமும் யுத்த உடையும் அவன் அணியவில்லை. அதோடு மட்டுமல்ல, யுத்த வஸ்திரமும் அவருக்கு பொருத்தி பார்த்தும் அது அவருக்கு சரியாக வரவில்லை. ஆனாலும் ஆண்டவரையே நம்பி சேனைகளின் கர்த்தருடைய நாமத்தினால் நான் வருகிறேன் என்று தாவீது வெற்றி கண்டதை நாம் பார்க்கிறோம். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, உங்கள் ஒவ்வொருவரது வாழ்க்கையிலும் உங்கள் படிப்பு குறைவாக இருக்கலாம், அல்லது பணபலம் குறைவாக இருக்கலாம், உதவி செய்ய ஆள் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் மீது உறுதியான நம்பிக்கையை நீங்கள் வைக்கும்போது அவர் நிச்சயம் உங்களை கனம் பண்ணுவார், ஆசீர்வதிப்பார். நீங்கள் வெட்கப்பட்டு போக வேண்டிய அவசியமே இருக்காது. சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஐந்தில் நான் நம்புகிறது அவராலே வரும் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பல எதிர்பார்ப்புகள் உங்களுக்கு காணப்படலாம். அதை உலக மனிதர்கள் அவர்கள் செய்வார்கள் என்று எதிர்பார்ப்போடு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் மாத்திரமே நம்மளுக்கு அதை செய்ய முடியும். உலகம் ஏமாற்றும், உறவுகள் ஏமாற்றும், மனிதர்களும் ஏமாற்றுவார்கள். ஆனால் கர்த்தரை நம்புகிற ஒருவரையும் அவர் ஒருபோதும் புறம்பே தள்ள மாட்டார், ஏமாற்றவும் மாட்டார். ஆகவே கர்த்தரை நம்பியிருங்கள். கர்த்தரை நம்பியிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபை சூழ்ந்து கொள்ளும். அவருக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும் அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற நன்மை எவ்வளவு பெரியது. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா.
ஆண்டவரே, உம்மை நம்பினோரை கைவிடாத தேவன், உம்மை நம்பி உலகத்தின் காரியங்களுக்காகவோ அல்லது ஏதாவது ஒரு காரியங்களுக்காகவோ உம்மை நம்பி இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கிருபை அளிக்கிறீர் ஏசப்பா. ஆண்டவரே, உலக மனிதர்கள் கூட ஆண்டவரே பல சூழ்நிலைகளில் கைவிடலாம், ஆனால் நீரோ மாறாதவராய் இருந்து ஆண்டவரே உம்மை நம்புகிற ஒருவரையும் நீர் விட்டு விலகாமல் கூடவே இருந்து அதிசயங்களை செய்கிறவரப்பா. இந்த நாளிலும் அப்படிப்பட்ட கிருபைகளை கொடுத்து ஆண்டவரே உன் வலது பக்கத்தில் உனக்கு நிழலாக இருக்கிற தேவன் தாமே ஆண்டவரே எங்கள் ஒவ்வொருவரோடும் கூட இருந்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.